மும்மலங்கள் என்றால் என்ன? அவற்றை புரிய வைக்கவும். ஆணவ மலம், கர்ம மலம், மாய மாயை என்கின்ற மலம். இந்த மூன்றை பத்தி பேசணும் அப்படிங்கிறது தான் கேள்வி. மலம் என்று சொல்லும் போதே ஒரு நெகட்டிவான ஆஸ்பெக்ட் அப்படிங்கிறது எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும். அப்ப இந்த மூணு நெகட்டிவ் திங்ஸை பத்தி நம்ம பேசணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. First of all, what is these three? ஆணவம்னா என்ன, கர்மம்னா என்ன, மாயான்னா என்ன? ஆக்சுவலா பிரம்ம தத்துவத்துல இருந்து நீங்க யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, பர பிரம்ம தத்துவம், பிரம்ம தத்துவத்துல இந்த மூணுக்கும் இடம் இல்லை. சரியா? ஆணவத்திற்கும் சரி, கர்மத்திற்கும் சரி, மாயைக்கும் சரி, இந்த மூன்றுக்குமே பிரம்மத்தில் இடம் கிடையாது. சச்சித்தானந்த ஸ்வரூபத்தில் இடம் கிடையாது. ஆனால் அந்த பிரம்மஸ்வரூபமே அது மாயையாக வெளியே வந்த பிறகு இந்த மூணுக்கும் வந்து அர்த்தங்கள் அமைந்து விடுகின்றன. சரியா? சோ ஃபர்ஸ்ட் திங் நீங்க புரிஞ்சுக்கணும், the true அப்படிங்கிறது எப்பயுமே நித்திய, சித்த, புத்த, அபிகாரி, நிர்விக்க, நிஷங்கன், அசங்கன் சொல்லிட்டு அதுல வந்து கடுகளவு கூட நீங்க கரையை வந்து காண முடியாதுங்க. மலங்கள்லாம் வந்து பிரம்ம தத்துவத்துக்குள்ள கொண்டு போக முடியாது. சரியா? உன்னுடைய ஆத்மஸ்வரூபத்துல எந்த விதமான மலங்களும் இருக்க வழி இல்லை. இப்ப மலங்களை பத்தி எக்ஸ்பிளைன் பண்ண இருக்குன்னு சொல்லியிருக்காங்களே அப்படின்னா, அந்த பிரம்மமே மாயையாக வெளியே வந்த பிறகு நாம் இதை பத்தி பேச வேண்டியது இருக்கு. சரி, மாயையா வெளியே வந்துருச்சு. என்னென்னவா வெளியே வந்துருச்சு? அகங்காரம் இல்லாம மாயா பிளே பண்ண முடியாது இல்லையா? இப்ப நான் வந்து ஒரு உடல்னு எடுத்துக்கிட்டு வரணும், நானே பல்லாயிரம் உடல்களை எடுத்துக்கொண்டு நான் ஸ்ரீ, நீ பூ அப்படின்னு சொல்லிட்டு விதவிதமான ஒரு பெயர்களை, நாம ரூபங்களை வைத்துக்கொண்டு நம்ம இருக்கோம் இல்லையா? இதுக்குதான் அகங்காரம்னு பேரு. சரியா? நான் ஸ்ரீகாந்த் அப்படின்னு சொல்றேன் இல்லையா, அதுக்கு அகங்காரம் அப்படின்னு பேரு. இது ஏன் ஏன் மலம்னு சொல்ற? இரு இரு சொல்றேன். ஃபர்ஸ்ட் இதை வந்து மலம்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் எதுக்காக மாயா வந்தது? மாயா வந்தது காரணமே விளையாடுறதுக்கு வந்தது. மாய விளையாட்டு, லீலா. சரியா? பகவத் லீலா, பிரம்மத்தின் லீலை என்பதுதான் இந்த உலகம். இப்ப பிரம்மம் லீலை புரியணும் அப்படின்னா என்ன பண்ண? விளையாடணும் அப்படின்னா என்ன? இப்ப கர்மம் வரணும் இல்ல, கர்மம் தானப்பா விளையாட்டு. அதை போயிட்டு மலம்னு சொல்ற. அட பிரம்ம விளையாடணும்னா அதுக்கு அகங்காரம் தேவைப்படுது இல்ல. நான் உடம்பு, நான் இந்த பிளேயரு, நீ அந்த பிளேயரு, நீ ஆப்பனன்ட் டீம் பிளேயரு, நான் இந்த டீம் பிளேயரு அப்படின்னு இந்த நான்ற ஒரு விஷயத்துக்கும் இல்லாம எப்படி கேம் ஆட முடியும் அப்படின்னு கேட்கலாம். இப்ப நெக்ஸ்ட் என்னது? கர்மம். இது விளையாட்டுனாலே கர்மம் தான்டா, அதை ஏன்டா மலம்னு சொல்றேன்னு கேட்கலாம். இனி அடுத்தது மாயையே சொல்லிட்டான் மலம்.
அவன் ப்ரொஜெக்ஷன், இந்த சத்த சத்து சித்த ஆனந்தமாக இருக்கின்ற அவன் ப்ரொஜெக்ட் ஆனான்ல, இந்த ப்ரொஜெக்ஷனையே வந்து மலங்கிற என்ன தப்பு இருக்கு? ஏன் அவனுக்கு தான் சக்தி இருக்கு, சிவம் இருக்கு, அவன்கிட்ட கெப்பாசிட்டி இருக்கு அப்படின்னா என்ன அர்த்தம்? என் நான் ஒருவனையே innumerable number of names and ஃபார்ம்ஸாக மாற்றிக்கொண்டு என்னில் நான் எப்படி வேணும்னாலும் இருக்கக்கூடிய கெப்பாசிட்டி எனக்கு இருக்குப்பா. ஒருத்தர் ஒரு பேஸ்கெட் பால் பிளேயர் இருக்கான் அப்படின்னு சொன்னா அவன் வந்து சும்மாவே குந்திக்கிட்டு இருக்கணுமா என்ன? அவன் போயிட்டு ஆடலாம் இல்ல, ஆடலாம் இல்லைங்க. அவனுடைய திறமைகளை வெளிப்படுத்தி மகிழ்ந்தால் என்னங்க தவறு இருக்கு? பிரம்மத்தினுடைய கெப்பாசிட்டி மாயையாக ஒளிர்வது. அதனால மாயை போயிட்டு குற்றம் சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நீங்க கேட்கலாம். கேட்கறது நியாயம்தான், மலம்னு சொல்லக்கூடாதுதான். ஆனா ஏன் சொல்றோம்? ஏன் சொல்றோம்னா அவன் சொரூபத்தையே மறைச்சா பின்ன அதை சொல்லாம எப்படி இருக்கிறது? ஏன்னா நீ யாருன்னே மறந்து தொலைச்சதுக்கு இந்த மூணு தானடா காரணமா இருந்தது. சுத்த சச்சித்தானந்த சுரூபமாக இருக்கின்ற நீ எங்க இருக்குன்னே தெரியல கடைசியில. ஏன் தெரியல? நீ விளையாடலான்னு நீ ப்ரொஜெக்ட் பண்ணவும் மாயையில நீ காணாம போயிட்ட. அப்புறம் மாயையை வந்து மலம்னு சொன்னா அப்புறம் என்னத்த சொல்றது அப்படின்னு கேட்கவும் வேண்டியது இருக்குல்ல. So if if you look through the hundred percent wisdom eye, ஞான கண் கொண்டு நீ பார்த்தால் இங்கே எந்த மலமும் தெரியாது, வாஸ்தவம் தான். ஆனா அங்க ஞானத்தையே காணுமே, நீ யாருன்னே மறந்தியே. அப்ப மறக்கடித்தது ஏது என்ற ஆராய்ச்சியின் போது இந்த மூன்று விஷயங்கள் வெளிப்படுகின்றன. அப்படியா? ஏன் இதை மூணு மலம்னு சொன்னோம்? இந்த மூன்றும் தான் என்னை யார் என்பதையே மறக்கடித்தது என்பதற்காக அதை மலம் என்று சொன்னோம் என்று புரிந்து கொள்ளுங்கள். அப்போ ரொம்ப ஈஸி, எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். The root of my ajnana, ignorance எங்க இருக்கு? ஈகோ. வெறும் விளையாட்டிற்காக மாய லீலைக்காக நான் ஒரு உடல் எடுத்துக்கொண்டு வந்த அந்த உடலை நான் என்று நினைத்தேன் அல்லவா, அது ஒரிஜினல் நான இல்லாம பண்ணிடுச்சு. பொய் தோற்றமாக இருக்கின்ற இந்த தோற்றத்தை நான் என்று நம்பியது என்னை மறக்கடித்தது என்ற காரணத்தினால் இதை மலம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. சரியா? அப்ப இங்க அஞ்ஞானத்திலிருந்து தான் இதை நம்ம பேச வேண்டியது இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. சோ ஆணவத்தை ஏன் மலம் என்றார்கள் என்று புரிந்ததா? அனைத்தும் நானாக இருக்க, இவ்வுலகமாய் நானே பிரதிபலித்திருக்க, அதில் ஒரு ரூபத்தை மட்டும் நான் என்று நினைக்க வைத்தது இந்த ஆணவ மலம் என்று புரிகிறதா? So therefore it has been named as ஆணவ மலம். Okay, let's go to the next point now. கர்ம மலம். ஏன்பா விளையாட்டுறதுக்காக வந்தா விளையாட்டு போயிட்டு ஏன்பா தப்பு சொல்ற அப்படின்னா, ரொம்ப டீட்டெயிலா ஞானேஸ்வரியில கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம். ஞாதா ஞேயம் ஞானம் என்று ஞான சுரூபியாக இருந்தவன் விருப்பு வெறுப்பிலே சிக்குண்ட மாத்திரத்திலே கர்த்தா கரண் கர்மமாக மாறிய விந்தையை கண்டாயா? ஏன் அப்படியானார்? கர்த்திருபுத்ரோ புத்தியோடு அபிமானத்தோடு நான் கர்த்தா என்று எவன் சொன்னான்? அந்த மாய விளையாட்டை உண்மை என்று நம்பியதன் விளையாட்டு, நம்பியதன் காரணமாக. அப்போ இந்த கர்மத்துல சிக்கிட்டான். ஞாத்தா ஞானா ஞேயா என்ற ஞான சுரூபமே கர்த்தா கரண் கர்மா என்ற அஞ்ஞானமாக வந்தது. ஏன் அப்படின்னா ஞாத்தா ஞேய சுரூபத்தை பார்த்ததும் அங்க உட்கார்ந்து யார் லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் கொண்டு வர சொன்னது. அப்போ because ஞானத்துல ஞானம் அஜ்ஞானமாக மாறியது. ஏன்னா லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸோடு கூடிய அந்த ஞானத்தால் ஞாத்தா, இவ நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஞாத்தா ஞேயம் ஞானம்ங்கிறதுல எந்த குழப்பமும் இல்லை. ஏன்னா நீங்க வந்து பியூர் ஞானியா இமேஜின் பண்ணுங்க. பியூர் ஞானிக்கிட்டையும் ஞாத்தா இருக்கும், நியாயம் இருக்கும், ஞானம் இருக்கும். ஆனா அது எல்லாமே ஒண்ணுங்கிற ஃபீலிங்ல அவன் மூணுமாவே இருப்பான். சரியா? There is no doubt in that. அவனுக்கு எந்த கன்ஃபியூஷனும் இருக்காது. ஆனா இந்த ஞானத்துல குளறுபடி வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ups and downs, likes and dislikes வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்போ இவன் கர்த்தாவாக பிரதிபிக்க தேவைப்படுகிறது. இப்போ உடனே நீங்க சொல்லலாம், அப்ப ஞானி வந்து கர்மமே பண்ண மாட்டானா, ஞானி வந்து எல்லா காரியம் பண்ணிட்டு தானே இருக்கான் அப்படின்னு நீங்க கேட்கலாம். பட் ஞானி ஞாத்தா ஞா ஞேயம் ஞானம் அப்படிங்கிற திரிபுடிகள் இருந்தாலும் இவைகளெல்லாம் என் சொரூபத்தை தவிர வேறல்ல என்ற புரிதலும் சேர்ந்திருந்ததால் கர்த்தா கரண் காரியம் என்பது அவன் உடலிலே நிகழ்ந்தாலும் அது தான் செய்யவில்லை என்ற தெளிவான புரிதலிலே இருப்பதால் ஆத்மா அசங்கனாக, அது சுத்தமாக தொடர்பில்லாமல் ஒதுங்கிக் கொண்டு அது இருக்கிறது. இது வெறும் மாயை என்று, மாயையிலே இது நிகழ்கின்றது என்ற தெளிவோடு இருப்பதால் அது கர்த்தா ஆகல. கர்த்தா ஆன மாதிரி தெரியும் ஞானிக்கு, உண்மையில கர்த்தா ஆகாது. ஆனா நமக்கு நான் கர்த்தா ஆயிட்டேனேங்க, டேய் நான் ஒரு ராஜாவாய் அனுபவிக்க பிறந்தவனாய் இருக்கின்ற நான் சேவகனாய் கர்த்தாவால உட்கார்ந்து உழைச்சிக்கிட்டு இருக்கேன். ஐயையோ எனக்கு கஷ்டம் வந்துருச்சு, அதை போக்கணும்னுட்டும், அல்லது எனக்கு அதெல்லாம் வேணும் அப்படின்னுட்டு அதை அடையணுட்டும் உட்காந்துட்டு வேலைக்கார மாதிரி பிச்சைக்கார மாதிரி நான் வேலை பார்த்துட்டு இருக்கேனே. இந்த மலத்தை, இதை மலம்னு சொல்லாம என்ன சொல்றது? என் சொரூபத்தை மறக்கடித்து என்னை வேலைக்காரனாக மாற்றியது இந்த கர்மம் என்ற ஒரு காரணத்தினால் கர்மத்தை மலம் என்று சொன்னார்கள். எகைன் நீங்க புரிஞ்சுக்கோங்க, இந்த லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸோட லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் காரணமே இந்த கர்மம். இந்த விளையாட வந்தவங்க, இந்த விளையாட்டுல நீ உண்மைன்னு நம்புறதுனால லைக்ஸ் அண்ட் டிஸ்லைக்ஸ் வந்து அதுல சிக்கிட்ட, அந்த இதை அடையணும், இது போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நடிகன் இருக்கான் அப்படின்னா நடிகனுக்கு ஒரு லட்ச ரூபாய் லாட்டரியில விழுது அல்லது லாஸ் ஆகுது அப்படிங்கிறத ஏதாவது கவலைப்பட போறாங்க.
பட் அவன் ஆக்ஷன் பண்றது அப்படிங்கிற ஆக்ஷன் பண்ற ஃபீலிங்லேயே இல்லாம அவன் பாட்டு பண்ணிட்டு போயிட்டே இருப்பான். பட் அது உண்மையான நம்பிட்டதுனால என்ன ஆயிடுதுன்னா அவன் நிஜமாவே கஷ்டப்படுவான். அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக ராப்பகலா உழைப்பான். அப்ப அந்த நேரத்துல அவன் கர்த்தா ஆயிடுறான். அந்த நேரத்துல அது கர்மம் மலமாக மாறிவிடுகிறது என்று புரிகிறதா? சரியா? So this is the way the கர்மம் மலம் என்று சொல்லப்பட்டதற்கான காரணம். அதனாலதான் நைஸ்கர்மிய சித்தி அடைந்தவன் அப்படின்னு சொல்லப்பட்டது. என்ன? கர்மத்தை கடந்தவன், குணாதீதன், குணங்களை கடந்தவனை போல் கர்மத்தை கடந்தவனுக்கு, கர்மாவிற்கு கர்மத்தை கடந்தவன் என்ன அர்த்தம்? நைஸ்கர்மிய சித்தி பெற்றவன் அர்த்தம். சோ அது மிக உயர்வாக சொல்லப்பட்டது. கர்மம் செய்பவனை தாழ்வாக காட்டப்பட்டது. ரீசன் என்னன்னு மட்டும் புரிஞ்சுக்கோங்க, சரியா? ஸோ ஞான கண் கொண்டு நீங்கள் பார்த்தால் இந்த இடத்துல மலம்ங்கிறதே கிடையாது. பட் என் சொரூபத்தை மறக்கடித்த மலங்கள்னு நீங்க பார்க்கும்போது இந்த மூணு மலங்களா சொல்ல வேண்டியது வருதுன்னு புரிஞ்சுக்கோங்க. மூணாவது வெரி ஈஸி டு அண்டர்ஸ்டாண்ட், மாயேன்னு ஒண்ணு ப்ரொஜெக்டாக போய் தானுங்க நீங்க அதை உண்மைன்னு நம்ப வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஸோ தேர்ஃபோர் மாயை மலம் என்று சொல்வதற்கு காரணம், மாயை உண்மை என்று நம்புவது மாயைக்கு மலமாக மாறுகிறது. மாயன்னு மாயையா புரிஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் மாய மலம் கிடையாதுங்க. ஆனா மாயை உண்மைன்னு நம்பும் போது மாய மலமா மாறிடுதுங்க. சோ அது ஏன் நான் உண்மை நம்புறதுனால தானே என் சொரூபத்தை நான் மறந்தேன். அது உண்மைன்னு நினைக்காத வரைக்கும் என் சொரூபத்தை நான் மறந்திருக்க மாட்டேன்னு இல்லை. சோ தேர்ஃபோர் என் சொரூபத்தை மறக்கடித்த மூன்று மலங்கள் இவைகள் தான் என்று வேதம் சித்தரித்ததாக நீங்கள் புரிந்து கொள்ள முயற்சி செய்யுங்கள்.